நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம முந்திரி தோப்பில் தான் இருக்கிறோம். இந்த மழை காலங்களில் வந்து இடைவெளிகளை வந்து அதிகமாக இருக்கிற இடத்துல முந்திரி கன்று நடுறது நல்லது. ஏன்னா வந்து ஒரு சில கன்றுகளை வந்து பூச்சினால் வந்து சாவலாம். அதனால் நம்ம முன்னாடியே வந்து முந்திரி கன்றை வந்து நட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ வந்து அந்த கன்று செத்து போச்சுன்னா அதை வெட்டிட்டு இந்த கன்று நடுற கன்று வந்து ஓரளவு ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக வந்துடும். அதனால் முந்திரி கன்று வந்து இந்த நேரத்தில் நட்டு வைக்கிறது ரொம்ப மழை காலங்களில் ரொம்ப நல்லது. இந்தமாரி கன்றுகளை வாங்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கன்று வந்து விஆர் த்ரீ கன்று. இதில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒட்டுலாம் இருக்காது. ஏன்னா வந்து ஒட்டு கன்று பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் வரைக்கும் வரும் நட்டு, சீக்கிரமாக கொட்டை காய்க்கும். ஆனால் ஒரு வெட் பத்து வருஷத்துக்கு அப்புறம் அந்த கன்று வந்து வெட்டிடுவாங்க. ஏன்னா அது வந்து பலன் வந்து தராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து இது விஆர் த்ரீ வந்து கொட்டையில் போட்டு முளைக்க வச்சதுன்றனால வந்து இது வந்து குறைஞ்சபட்சம் வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது வருஷம் வரைக்கும் இந்த கன்று வந்து நல்லா இருக்கும். இந்த கன்று நல்லாவும் காய்க்குன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு லேயரு இது பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் வந்து காற்றடிக்கும் போது கன்று சாயாது. இப்போ நான் கோ தோன்ற இன்னொரு குழி, இது வந்து சேஃபாக இருக்கும் கன்றுகளுக்கு வந்து பிற்காலத்தில்.
பெரும்பாலுமான பார்த்தீங்கன்னா குழியை வந்து இந்த அளவுக்கு தான் நோண்டுவாங்க, அப்படியே கண்ணு வச்சுருவாங்க. அந்தமாரி கண்ணை வந்து வைக்காதீங்க. ஏன்னா காற்றடிக்கும் போது முந்திரி கண்ணு வந்து மேலே இருந்தால் சாஞ்சிரும். அதனால் இந்த ரெண்டாவது லேயரான ஒன்ற குழி வந்து இந்த அடிப்பகுதியை வந்து டைட் பண்ணி வச்சுக்கும். அதனால் வந்து கண்ணு ரொம்ப சேஃபாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழியை வந்து குறைஞ்சபட்சம் வந்து ஒன்றே கால் அடி இருக்கும். இது ஒரு முக்கால் அடி, ரெண்டு அடியில் கண்ணு வச்சாலே போதும். ரொம்ப மழை காலங்களால காற்றுல ஏறினாலும் கண்ணுக்கு சாயாது. கண்ணுகளை எந்த கண்ணு வச்சிருந்தாலும் எந்த கண்ணுகளை வைக்கும் போது பார்த்தீங்கன்னாலும் இந்த மாரி குழி நோண்டுங்க. ஒரு லேயர் நோண்டிட்டு இன்னொரு லேயரை வந்து இந்த மாரி நோண்டுங்க. அது ரொம்ப சேஃபாக இருக்கும் கண்ணுங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு முக்காடி இருக்கும். இது ரெண்டாவது லேயரு. இது ஃபர்ஸ்ட் லேயர் வந்து ஒரு ஒன்றே கால் அடியாக நிச்சயமாக இருக்கும். ரெண்டு அடி ரெண்டு அடி குழி நோண்டினாலே கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதே ஒட்டு கண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த விஆர்டி ஒட்டு கண்ணில் இந்த இடத்துல ஒரு ஒட்டு இருக்கும். அந்த கண்ணு ஏன் வந்து ஃபெயிலியர் ஆகுது காரணம்னா அந்த ஒட்டு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து அது செயலிழந்துருக்குன்னு சொல்லலாம். அதனால் வந்து இது விஆர் த்ரீ வந்து பெருவிட கொட்டையை வந்து போட்டு முளைக்க வச்சதுனால தான் வந்து இந்த கண்ணு வந்து நான் இருபது வருஷம் சொல்லிருப்போம் உங்கள்கிட்ட, இது ஐம்பது வருஷம் வந்தாலும் ஆச்சரியப்பட கிடையாது. கண்ணு வைக்க போகிற குழியில் இதை பாருங்கள். விற்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக பீங்க. வேர் வந்து பாருங்கள் நிறையா போயிருக்கு பாருங்கள். முந்திரி கோல் அந்த விஆர் த்ரீ விஆர் த்ரீ கண்ணோட வேரை பாருங்கள். இந்த விஆர் த்ரீ வேர் போகுது பாருங்கள். வேர் கண்ணை கண்ணை வைக்கும் போது நல்லா பொறுமையாக கண்ணை வைங்க. வச்சிட்ட உடனே பார்த்தீங்கன்னா பாட்டு மண் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த மண்ணை வந்து போடாதீங்க. ஏன்னா கீழே அந்த மண்ணில் வந்து சத்து இருக்காது. மேல் மண்ணில் வந்து பாட்டு சத்து வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. கீழே இருக்க மண்ணில் வந்து சத்துக்கள் இருக்காது, மேல் மண்ணில் வந்து சத்து இருக்கும்.